வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
அண்மை செய்தி. மதுரை ஜெய்ஹிந்த்புரம் பகுதியில் சிறுமியின் கால் பாதாள சாக்கடையில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்கிட கேட்கலாம். பிரபு வணக்கம். தற்போது சிறுமியின் நிலை என்ன, இது பற்றிய தகவல் என்னென்ன?
கண்டிப்பாக மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியான ஜெயந்திபுரத்தில் உள்ள முக்கிய சாலையின் நடுவே பாதுகாப்பற்ற முறையில் திறந்த நிலையில் கிடந்த பாதாள சாக்கடை இருந்துள்ளது. அந்த வழியாக பள்ளிக்கு செல்லும் சிறுமி ஒன்று அவரது இடது கால் என்பது அந்த திறந்து கிடந்திருந்த பாதாள சாக்கடைக்குள் சிக்கியதால் அந்த குழந்தை என்பது அலறியுள்ளார். தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் அந்த சிறுமியை பத்திரமாக மீட்டுள்ளனர். அந்த சிறுமிக்கு த இடது காலில் ஏற்பட்ட அந்த சிக்கியதால் அந்த காலில் சிறு சிறு காயங்கள் என்பது ஏற்பட்டது. இந்த காட்சி, அதாவது அந்த சிப அந்த சிறுமி விபத்துக்குள்ளான காட்சி தற்போது சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. குறிப்பாக இந்த சாலையில் அடிக்கடி வாகன விபத்துகள் என்பது ஏற்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆகையால் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் முறையாக இந்த பகுதியில் உள்ள சாலைகளை சீரமைத்து இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பிரபு.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.